டைவர்ஸ் கேஸ்லாம் வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்போ எல்லா செலிபிரிட்டிஸுமே வந்து இதையும் நார்மலைஸ் பண்ண எல்லா விஷயமும் அவங்க பப்ளிக்கா சொல்றதுனால தானே சார்.
பணம் தான் எல்லாமே இங்கே அல்டிமேட். எல்லாம் சொல்லுவாங்க பணம்லாம் தேவையில்ல, மனுஷன் தான் முக்கியம்னு. அது பணம் இல்லாதவன் சொல்லிட்டு இருப்பான்.
18 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல இந்த ரேப் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எப்படி எந்த அளவுல இருந்தது சார்?
இல்லை இல்லை, ரேப்லாம் இருந்துச்சு. கம்பேரிட்டிவ் வந்து அப்போ கொஞ்சம் நிறைய பயந்தாங்கம்மா, சட்டத்திட்டத்துக்கு பயந்தாங்க.
இப்போ
இவ்வளோ ஆக்சஸாக அப்போ பொண்ணுங்க வெளில வர்றதுக்கான ஆக்சஸ் அப்போ கிடையாது. இப்போ வந்து பர்சன்டேஜ் லெவலில் இப்போ குழந்தைகள் மேல் நடக்கிற அப்யூஸ் அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போ அது தெரியலை. அப்போ 376ன்னு செக்ஷன் ஒன்று, எல்லாத்துக்கும் ஒரே செக்ஷன் ரேப்பு தான். இப்போ தனியாக போக்சோன்னு வந்த பிறகு நிறைய வழக்குகள் ஆக ஆரம்பிச்சுட்டு.
போக்சோ வழக்குகள்.
ஆமாம், இது ஒரு உளவியல் ரீதியாக பார்த்தா இம்பார்ட்டன்சி அதிகமாயிட்டு. இப்போ கள்ளக்காதல் அப்படிங்கிறது வந்து அதுவுமே இப்போ சிவிலைஸ் நார்மலைஸ் ஆகிட்டு வர்ற ஒரு விஷயமா பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லாம் இருக்குமா, கம்பல்சரி நிறைய மறுக்க முடியாது. ஏம்மா முந்தா நாள் கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகி 6 நாளில் புருஷனை வச்சு ஆள் வச்சு கொல்லுது. லவ் மேரேஜ் என்னன்னாக்கா அதுக்கு இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்னத்தை நீங்கள் லவ் நீங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி மேண்டட்ரியாகவே இருக்குது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னு நான் நினைக்கிறேன். சினிமா துறையில் உள்ளவங்க பேசுனதை கூட நான் வருத்தப்பட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை வந்து யூனிவர்சல் ஆக்குனாங்க. தப்பு அது. ஒருத்தவங்களை அப்ரோச் பண்ணுறது என்ன வார்த்தைன்னு எல்லாம் தடுமாறிட்டு இருந்த காலத்தில் சினிமா அவன் ரைட் ஓகேமா, அவங்கள செகண்ட் ஹீரோயினாக போட்டுருவோம், இதெல்லாம் வச்சு ரைட் ஓகே அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குமா அப்படின்னு ஈஸியாக சொல்லிட முடியல டேரெக்டாக. சார் அந்த மாதிரிலாம் இல்லை சார், அப்படிலாம் இல்லைன்னா இங்கே சான்ஸ் இல்லைம்மா, வேறு இடத்து பாருங்கம்மா.
இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பும் வந்து அப்ப இருந்த காலகட்டம் இப்ப இருந்த காலகட்டம்ன்ற மாதிரி உண்மையாவே அந்த ஒரு ஒரு இது இருக்கா சார்?
எல்லாமே நடக்குது வீடியோ காலில். ஃபஸ்ட் நைட் வீடியோ அப்லோடு பண்ணுறாங்கல்லம்மா, அதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான செயல். தயவுசெய்து இதெல்லாம் யாரும் என்டர்டெயின் பண்ணாதீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அதை செய்யுங்கிறதுக்காக இல்லை, கேவலமாக இருக்குங்கிறது தான் சொல்ல வர்றேன். யூடியூபர்னு என்ன சொல்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன். நான் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன் அந்த உலகத்துக்கு, அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். எல்லாரும் பெண்கள்னால அவங்கள தவறாக கிரிட்டிசிசம் பண்ணுறதோ அவங்களோட செக்ஸுவல் டாய் போல நினச்சி பேசுறது தப்பு. அது செக்ஸுங்கிறது ஒரு ஃபீல், அது எல்லாருக்கும் எல்லாத்தையும் இருக்கும். பட் யார்கிட்ட யார் இருக்கணுங்கிறது தான் இங்கே விஷயம். அதுலேயும் ஒரு அறம், கண்ணியம், ஒரு இலைமறை காய் தான் அதுவும் நல்லாயிருக்கும்.
எக்ஸாக்ட்.
அது அதை விட அக்வார்டாக போனாலும் அது நல்லா இருக்காது. பட் அது மட்டுமே பார்ட் ஆஃப் லைஃப், அது மட்டுமே லைஃப் இல்லை.
இல்ல.
நீ சம்பாதிக்கிறியா உன் அளவுக்கு நானும் சம்பாதிக்கிறேன். நீ பேண்ட்டு போட்டால் நானும் பேண்ட்டு தான் போட்டிருக்கேன். நீ டிஷர்ட்டு போட்டால் நானும் ஆம்பளைக்கு ட்ரெஸ்ஸே இருக்காது போல இருக்கு. எல்லா ட்ரெஸ்ஸையும் பொம்பளைங்க போடுறாங்க. ஈக்குவலைஸ் வந்துருச்சு இல்லை. அப்போ வந்து அது அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை. எல்லாரும் தனக்கு தானே சந்தோஷமாக வாழணுங்கிற ஒரு பெரிய செல்ஃபிஷ் மென்டாலிட்டி வந்துட்டு தான் நான் நினைக்கிறேன். நான் சந்தோஷமாக இருந்தால் போதும். இருக்கிறது ஒரு லைஃபு, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்போம். அடுத்தவங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடாது, அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கணும். சாதி தீண்டாமை, மதம், குடும்ப பெருமை, குடிப்பெருமை, இதெல்லாம் பேசுறதுல ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு லைஃபுக்கு ஏன் நெத்த மரணம் இருக்குது? Every seconds to cross ஒரு டெத்து தான்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழ்வேந்தன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் நீங்க லாயரா இருக்கிறதுனால இந்த குடும்ப நீதிமன்றம், டைவர்ஸ் கேஸ்லாம் வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
வணக்கம்.
இப்போ நீங்களே வந்து போனதுல வந்து நயன்தாரா பத்தி சொன்னீங்க, welcome அப்படின்ற மாதிரி. சர்க்காஸ்டிக்கா இருந்தாலும் உண்மையாவே இப்போ எல்லா செலிபிரிட்டிஸுமே வந்து இதையும் நார்மலைஸ் பண்ண எல்லா விஷயமும் அவங்க பப்ளிக்கா சொல்றதுனால தானே சார் இப்போ அன்பு அப்படின்ற ஒரு ஃபேக்டரே இல்லையா சார்? அப்போ இதுதான் உங்களோட பாயிண்டா?
இல்லை, இது வந்து survival of fittest of economy life. இது பொருளாதாரத்தை நோக்கி வாழும் வாழ்வியலில் வந்து அதுக்கு வேலை இருக்காது. பணம் தான் எல்லாமே இங்கே அல்டிமேட்டு. ரொம்ப எல்லாம் சொல்லுவாங்க பணம்லாம் தேவையில்ல, மனுஷன்தான் முக்கியம்னு. அது பணம் இல்லாதவன் சொல்லிகிட்டு இருப்பான். பணம் இல்லாவே யாரவே இல்லை பாருங்க, அவன் தான் சொல்லுவான் என்னத்தை கொண்டு போயிட போகிறோம் அப்படிமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிறையா இங்கே விட்டுட்டு போகிறது நிறையா இருக்குது. பணம் இருந்தால் தான் நம்ம இறுதி ஊர்வலம் கூட கௌரவமாக நடக்குது. இல்லைன்னா ரொம்ப சாதாரணமாக நடக்குது. பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சென்னையில் ஒரு ஓம்னி வண்டிக்குள்ளே ஒரு பாடி இருக்குது, கொல்லி வைக்க போகிற பையனும் அதில் இருக்கிறாரு, அவனோட பொண்டாட்டி இருக்குது, சின்ன குழந்தையும் அந்த வண்டிக்குள்ளே இருக்குது. வண்டி போகுது, ஒரே ஒரு மாலை போட்டு. அவங்களும் ஒரு காலத்தில் எங்கேயோ வாழ்ந்து பெரிய ஆளாக இருந்திருப்பாங்க. இந்த நகரத்துக்கு அழைச்சிட்டு வர்ற கிராமத்தில் உள்ளவங்களை நகரத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுல எனக்கு பெரிய முரண்பாடு உண்டு. ஆக்சுவலாக வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து பையன் வீட்லேயே பொண்ணு வீட்லேயே இருக்காங்க. அவங்களோட உலகமே இது இல்லை. கிராமத்தில் ரெண்டு வீட்டில் உட்காந்து கதை பேசி அப்படி நாலு மனுஷ மக்களை பார்த்து வாழ்ந்தவங்களை நம்ம அழைச்சாந்து இங்கே பூட்டுறோம், அவங்கள சிறைப்படுத்துகிறோம், டிட்டாச்மெண்ட், அவங்கள சிறைப்படுத்துகிறோம், மாற்றமே இல்லை.
18 வருஷமா நீங்க இந்த லாயர் ப்ராக்டிஸ் பண்றேன்னு நீங்க சொல்றீங்க. 18 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல இந்த ரேப் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எப்படி எந்த அளவுல இருந்தது சார்?
நம்ம எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்குமா, இப்போ அது நிறையா தெரியுது.
இருந்தது சார். அப்ப தெரிஞ்சுதா இல்ல அப்பயும் ஜாஸ்தி இருந்ததா சார்?
இல்லை இல்லை, ரேப்லாம் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு.
இருந்ததுன்றதை விட ஜாஸ்தி இருந்தா சார்? இப்ப இருக்கிறத விட அப்ப ஜாஸ்தி இருந்ததுன்னு நீங்க சொல்ல வருவீங்களா சார்?
கம்பேரிட்டிவ் வந்து
ஏன்னா அன்புன்றது வந்து இப்போ
அப்போ கொஞ்சம் நிறைய பயந்தாங்கம்மா, சட்டத்திட்டத்துக்கு பயந்தாங்க. இவ்வளோ ஆக்சஸாக அப்போ பொண்ணுங்க வெளில வர்றதுக்கான ஆக்சஸ் அப்போ கிடையாது. உங்கள் வீடு உங்கள் அண்ணன் தான் கொண்டு பஸ் ஏற்றி விடுவார், அங்கே இறக்குமதி பண்ணுறது அங்கே உங்கள் வீட்டுக்காரர் இருப்பார், இறச்சி அழைச்சிட்டு போயிடுவாங்க. இப்படியா ஒரு செக்யூரான இடத்துலேயே தான் பெண்கள் இருந்தாங்க. இன்றைக்கி அது இல்லை. அது எல்லா இடத்துலையும் பெண்கள் பார்க்க முடியுது, எல்லா இடத்துலையும் ஈக்குவலைஸ் ஆகிட்டாங்க, எல்லா இடத்துக்கும் தாங்களும் வர்றாங்க.
பெண்கள் அடுத்த ஒரு நிலைக்கு தன்னை நிலைப்படுத்திக்கணுன்றது தானே சார்? அவங்களும் எல்லா வேலைகளையும் வந்து இது
தப்பு, எல்லா வேலைக்கும் பெண்கள் இருக்காங்கம்மா. இப்போ ஒரு காலத்தில் பயந்து ஏம்மா வண்டியெல்லாம் லாரி ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க.
பைலட்டு சார், பைலட்ல இருக்காங்க சார்.
பைலட்டா?
நாசா மூலமா வந்து ராக்கெட்ல போயிட்டு விண்வெளியில கல்பனா சாவ்லா.
இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்தாங்க, கல்பனா சால்வா போயிட்டு இறந்து போயிட்டாங்க. எல்லா காலகட்டையும் சாதிக்கிறவங்க சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பிரச்சனையும் இருந்துக்கிட்டு இருக்கு. எல்லா கட்டத்துலேயும் ரேப் அப்போ இருந்துச்சு, ஆனால் இருந்துச்சு, இல்லாமலாம் இல்லை. இப்போ வந்து பர்சன்டேஜ் லெவலில் இப்போ குழந்தைகள் மேல் நடக்கிற அப்யூஸ் அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போ அது தெரியலை. அப்போ 376ன்னு செக்ஷன் ஒன்று, எல்லாத்துக்கும் ஒரே செக்ஷன் ரேப்பு தான். இப்போ தனியாக போக்சோன்னு வந்த பிறகு நிறைய வழக்குகள் ஆக ஆரம்பிச்சிட்டு.
போக்சோ வழக்குகள்.
ஆமாம், நிறைய இது ஒரு உளவியல் ரீதியாக பார்த்தா இம்பார்ட்டன்சி அதிகமாயிட்டு இப்போ நிறைய. அதனால் ஒரு பொம்பளைகிட்ட போனோம் அப்படின்னா குறைந்தபட்சம் அவங்களோட பொருளாதார தேவையாவது இவன் திருப்திப்படுத்தணும். அதை எப்படி சொல்கிறது, திருப்தி மீன்ஸ் கொடுக்கணும்.
பைசா கொடுக்கணும்.
இல்லாட்டி சும்மா யாரும் வரப்போகிறது கிடையாது. இல்லை லவ் பண்ணயாவது தெரியணும். ஓகே, எல்லாம் தெரிஞ்சு கடைசியாக போக்குள்ள இவன் வந்து அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து அவங்க காரி துப்பிடுவாங்களோங்கிற பயம் இவனுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டு, என்னடா ஒன்று ஒரு ஒர்த்லெஸ்ஸான ஆளாக இருக்கான்னு அவங்க ஃபீல் பண்ணிடுவாங்கன்ட்டு இவனோட அட்டாக்கை பூரா குழந்தைங்கள்ட்ட காட்டுறான். ஏன்னா குழந்தைங்க தானே திருப்பி எதுவுமே செய்ய தெரியாது, அதுக்கு எதுவுமே தெரியாதுல்ல, இதுக்கான நீடே இருக்காது அந்த குழந்தைங்கள்ட்ட. அது கொஞ்சம் நான் கவனிக்கிறேன். அப்படி இருக்குமோங்கிற எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா இப்போ கள்ளக்காதல் அப்படிங்கிறது வந்து அதுவுமே இப்போ சிவிலைஸ் நார்மலைஸ் ஆகிட்டு வர்ற ஒரு விஷயமா பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லாம் இருக்குமா, கம்பல்சரி நிறைய இருக்குது, மறுக்க முடியாது. ஏம்மா முந்தா நாள் கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகி 6 நாளில் புருஷனை வச்சு ஆள் வச்சு கொள்ளுது. லவ் மேரேஜ், லவ் மேரேஜ் என்னன்னாக்கா அதுக்கு இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்னத்தை நீங்கள் லவ் நீங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி மேண்டட்ரியாகவே இருக்குது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் சகஜமாகவே இருக்குது. இந்த அதை கூட இப்போ இந்த சினிமா துறையில் உள்ளவங்க பேசுனதை கூட நான் வருத்தப்பட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை வந்து யூனிவர்சல் ஆக்குனாங்க. தப்பு அது. ஒருத்தவங்களை அப்ரோச் பண்ணுறது என்ன வார்த்தைன்னு எல்லாம் தடுமாறிட்டு இருந்த காலத்தில் சினிமா அவன் ரைட் ஓகேமா, அவங்கள செகண்ட் ஹீரோயினாக போட்டுருவோம், இதெல்லாம் ஆகிட்டு போச்சு, ரைட் ஓகே, அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குமா அப்படின்னு ஈஸியாக சொல்லிட முடியல டைரெக்டாக. சார் அந்த மாதிரிலாம் இல்லை சார், அப்படிலாம் இல்லைன்னா இங்கே சான்ஸ் இல்லைம்மா, வேறு இடத்து பாருங்கம்மா, ரைட் அடுத்தால கூப்பிட்றா அப்படின்ற ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சுங்கிறது என்னோட கருத்து. அதுக்கான வார்த்தை கண்டுபிடிக்காமல் இருந்தாங்க, இவங்க சிவிலைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
உளவியல் பிரச்சனைன்றது நீங்க ஒரு வார்த்தையை சொல்ல வரீங்க. டிப்ரெஷன்ன்ற ஒரு ஃபேக்டர் இப்போ இது தொடர்ந்து எல்லாருமே பேசப்படுற ஒரு விஷயமா தானே சார் இருக்கு.
ஆக்சுவலாக எல்லாருக்குமே டிப்ரெஷன்லாம் இருக்கும். இப்போ அது வார்த்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பேர் டிப்ரெஷனுங்கிற வார்த்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரச்சனை உளவியல் பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குமா. சைக்காலஜி பிரச்சனை பேசுனா தான் தெரியுது. ஒருத்தன் ஒரு ஒரு ட்ராக்கில் பாதிக்கப்பட்டிருக்கான். ஒருத்தன் கடன் வாங்கிட்டு கட்ட முடியல, அது ஒரு உளவியல். குடும்பத்தில் சண்டை, எல்லாமே உளவியல் உளவியல் உளவியல். காரணம் எல்லாத்தையும் ஒத்துட்டு போகிற அடிமைத்தனம் நம்மள்கிட்ட உடஞ்சி போச்சு. ஒத்துக்க மாட்டோம்.
சகிப்புத்தன்மை.
இல்லை யாரவே இல்லை. அதெல்லாம் சரி, சின்ன அற்ப காரணத்துக்கெல்லாம் டைவர்ஸ் கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்கம்மா. அல்ப காரணம், அதை எப்படி சொல்கிறது, அது ரீசன் இல்லாத ரீசன் சொல்லுவாங்கள்ல, வித்தவுட் ரீசன், ரீசன் இல்லாத ரீசன், ஒன்றுமே இல்லை, அதுக்கெல்லாம் வர்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் டிவோர்ஸ் பண்ணிக்கணும் அப்படி, இதெல்லாம் ஒரு ரீசனா, இதுக்கெல்லாமா போகணும். சகிப்புத்தன்மை இல்லை, கூட்டு குடும்ப ஸ்ட்ரக்சர் உடஞ்சி போச்சு, நிறைய நம்ம அடுத்த கட்ட கல்ச்சருக்கு மூவ் ஆகிறோம்னு சொல்லி மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து வெஸ்டர்ன் கல்ச்சருக்கெல்லாம் நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக போக முடியாதுமா.
ம்.
அதோட வெஸ்டர்னோட கல்ச்சரே என்னென்னா, ஒன்றும் சேமித்து புள்ள குட்டிக்கெல்லாம் கொடுத்துட்டு போக மாட்டான். 6 மாதம் உழைப்பான், 6 மாதம் வந்து இப்போ போட்டா பிடிச்சிட்டு மகாபலிபுரத்தை போட்டா பிடிச்சிட்டு நைஸ் நைஸ் அப்படின்னு போயிடுவான் அவன். நம்ம அப்படி கிடையாது. சொத்து சேர்க்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், இடம் வாங்கணும். எங்கே செங்கல்பட்டு தாண்டி சென்னைக்கு அருகாமையில் ஒரு இடம் வாங்கணும், ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இடம் வாங்கணும். தினமும் ஏர்போர்ட்டில் போக போகிற, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடம் வாங்கணும்.
ம். நம்மளோட கட்டமைப்பு,
நம்மளோட இந்தியன்ஸ் மென்டாலிட்டி இதுதான். குறிப்பாக தமிழ் பீப்புள்ஸோட மென்டாலிட்டி இதுதான். சொத்து சேர்க்கறது நம்ம குறியாக இருப்போம். நம்மள்ட்ட ஊதாரி ரொம்ப கம்மி, அது தெரியுமா உங்களுக்கு? ஊதாரி வேஸ்டேஜ் வேஸ்ட் பீப்புள்ஸ் ரொம்ப கம்மியாக இருப்பான், தெளிவாக இருப்பாங்க. தினம் குடித்தாலும் அடுத்தவனை எப்படி ஏமாற்றி குடிக்கிறதுலாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், காசு செலவு பண்ணால் வீட்டுக்கு போயிடணும், அது தெளிவாக இருப்பாங்க. கொஞ்சம் தூரம் கூட பைக்கில் அடுத்தவன் பைக்கில் ஏறி போகிற ஆள்லாம் இருக்குது, நான் பார்த்துருக்குறேன். தான் காரை எடுக்காமல் அது அப்படியே நிற்கும். வெறும் 2000 5000 கிலோமீட்டரோட. நம்ம வண்டியெல்லாம் 1.5 லட்சம் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓட வைப்பாங்க. பார்த்துருக்கோம், எல்லாரும் தெரியுமா, தெரியாமலாம் இல்லை. ஆனாலும் இது ஒரு ஜாலியாக எடுத்துக்கிறது தான், கேஷுவலாக அதை கடந்து போகிறது தான்.
நட்புன்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து முன்ன காலத்துல வந்து ரொம்ப நல்ல பாண்டிங் இருந்த மாதிரியும், இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற ஃபேக்டர் இல்லாதது கூட இந்த மாதிரியான ஒரு தப்பான ஒரு விஷயங்கள் மனசு டைவர்ட் ஆகிறதுக்கும் இல்லை டிப்ரெஷன் ஆகிறதுக்குமான காரணங்களா இருக்குமா சார்?
கடிதங்கள் இருந்த காலத்தில் நட்பு உயர்வாக இருந்திருக்கு. எங்கள் வீடுகளில் எங்கள் அப்பாவுக்கு எல்லாம் வந்த கடிதம்லாம் வச்சுருக்காருன்னோம், அவங்க நண்பர்கள் போட்ட கடிதங்கள். நான் எங்கே ஒரே ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்கு லெட்டர் எழுதினேன், ஞாபகம் இருக்குது. ஒரு என்சிசி கேம்ப் போயிருந்தேன். அது என்ன எழுதுன்னு தெரில. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க கேம்ப் போய். எனக்கு சளி, இருமல், காய்ச்சல், தும்மல் இருக்குன்னு எழுதி போட்டேன் வீட்டுக்கு. என் அப்பாவெல்லாம் கிளம்பிட்டார். தேனியில் இருந்தேனா, கருத்தாராவுத்தர் கௌதியா காலேஜில் போட்டிருந்தாங்க என்சிசி கேம்ப்பு. ஒரு லெட்டர் தான் எனக்கு ஞாபகமே இருக்குது. எங்கள் தாத்தா ஒரு வாட்டி கோச்சிட்டு போயிட்டார். அப்போ ஒரு லெட்டர் எழுதி எங்கே போனார்னே தெரியல. ஆழியார் வந்து அவர் வேதாத்திரி மகரிஷிக்கு போயிருப்பார். ஆழியாருக்கு போட்டேன், ஆழியார்னு போட்டு லெட்டர் போட்டேன். அதெல்லாம் சென்டாச்சா என்னென்னு கூட எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் லெட்டர் கல்ச்சர் இல்லை, இப்போ ஃபோன் கல்ச்சருக்கு வந்துட்டோம். நட்பெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னாமா, 12 மணி ஆகிட்டு மதியம். இப்போ ஒரு நட்பு டீம் ஏற்பாடு பண்ணுறதா பண்ணிக்கலாம். ஒயின் ஷாப் திறந்தாச்சு. இப்போ ஒரு நட்பு டீம் ஏற்பாடு உடனே வருவாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த வேலை எப்படியோ போட்டு வர்றதுக்கெல்லாம் தயாராக இருக்காங்க. 12 மணி, இந்த 12 மணி நட்பு அப்படின்னா 3 மணி வரைக்கும் தொடரும். 3 மணிக்கு லஞ்ச் பிரேக், அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. சாயந்தரம் இதே டீம் அசம்பிள் ஆகுமானா இல்லை,
அப்ப வேற ஒரு டீம்.
வேறு டீம் அசம்பிள் ஆகும்.
ம்.
இப்போ எப்படின்னா ஒரு அதை ஒரு யாரோட வேணுமோ கம்பெனி சேர்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க புதுசு புதுசாக. ஆனால் இதனால் அம்மாஞ்சலி பிரயோஜனம் இல்லை. இந்த நட்பால் எந்த வகையிலையும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
உனக்கு கெடுதல் தான், ஒரு கூடா நட்பு கேடாய் தான் விளையும் இந்த நட்பு.
தண்ணி அடிக்கிறது. அப்புறம் அன்னைக்கு ஒருத்தன் வம்பளத்துட்டான், அவனை அடிக்கலாமா, அடுத்து மர்டர் பண்ண பிளான் பண்ணுறது, எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்காங்க.
அந்த அளவுக்கு இப்ப அவங்களால யோசிக்க முடியுமா சார்?
யோசிக்கிறது திறனையே இல்லாமல் பண்ணுறது தான் ஆல்கஹாலோட வேலை. நீங்கள் யோசிக்கவே முடியாது.
ம்.
நம்ம செய்கிறது சரியா தப்பா, செஞ்சால் போலீஸ் பிடிக்கும், இதுதானே யோசனை. அதுக்கு தானே நம்ம சிறுமலை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதை செஞ்சால் போலீஸ் பிடிக்கும், நம்மளை ஜெயிலில் போட்டுரும், குண்டாசு போட்டுரும், நம்ம வேலையெல்லாம் கெட்டு போயிடும்.
ம்.
வந்து பார்த்தா வாடகை கொடுக்காம ஒரு 6 மாதம் குண்டாசு இருந்தால் என்ன ஆகும்?
ம்.
வாடகை கொடுக்காம கிடக்கும், அங்கே வீட்டுக்கு இஎம்ஐ கட்டாமல் கிடக்கும், அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும். மறுபடியும் கேஸு கோர்ட்டுக்கு வரக்குள்ளே நம்ம ஆப்போசிட் நம்மளை வெட்டக்கூட செய்வாங்க ஆள் வச்சு. அப்புறம் தினம் பயப்பட ஆரம்பிக்கணும். அப்புறம் தண்டனை கூட இல்லாம வழக்கு. அப்போ என்ன ஆகும்? நம்ம லைஃபே போயிடும்ல. அப்போ அதை சிந்திக்க விடாமல் பண்ணுறது தானே இந்த ஆல்கஹாலோட வேலை. யாரும் நிதானத்தில் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாமே எல்லாருக்கும் இருக்குது. கஞ்சாவுக்கு தனி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அவங்க தனியாக இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பார்ட்டியோட அவங்க சேர மாட்டாங்க, அவங்க தனி உலகம். அப்படி நட்புங்கிறதெல்லாம் இல்லைம்மா. ஏம்மா அந்த காலகட்டங்களில் எங்கள் அம்மாவுக்கு வயசு இப்படி 65 வயசு இருக்கும். எங்கள் அம்மாவோட படித்த பொண்ணு திருவாரூரில் இருக்காங்க. படித்த பொண்ணு இல்லை, அவங்களே எங்கள் அம்மா வயசு தானே இருக்கணும். அந்த பேரெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகக்குள்ள அவங்கள சர்ச் பண்ணி நாங்கள், எங்கள் அம்மா கேட்டாங்க, தேடணும். தேடி பிடிக்கக்குள்ளே அந்த அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு அந்த நட்பு, அந்த தெரசா ஸ்கூலில் படித்தது, 10வது படித்தப்போ உள்ள நட்பு. 10வதுனா 15 வயசு இருந்திருக்குமா, கிட்டத்தட்ட 50 வருஷம் கம்பேக் போகிறாங்க. அப்போ அந்த பாண்டிங்கை வந்து நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஒரு 17 வருடத்துக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தவங்க நட்பாக இருந்தாங்க. அவங்க என்னோடய வயசில் மூத்தவங்க, அவங்க என்னோட 4-5 வயசு, 4 வயசு மூத்தவங்க. ஆனால் 17 வருஷம் கழித்து நான் அவங்கள சந்திக்கிற சந்தர்ப்பத்தை வந்து இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துச்சு. அவங்களுக்கு என்ன அடையாளமே தெரியல. ஏன்னா அப்போ நான் அந்த தம்பி மாரி சின்ன சின்ன முகமாக சின்ன உடம்புமா இருந்தேன். இப்போ நானாக இருப்பணுங்கிற கெஸ்ஸிங்கில் அவங்க என்னை கேட்ச் பண்ணி என்னை திருப்பி கொண்டு, அதுதான் உண்மையாக நட்பு. நான் அந்த நட்பை உணர்ந்தேன் நான் என் மனசுக்குள்ளே. இன்னமும் நான் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்களோட எல்லாம் இன்னமும் நல்லா அன்பாக தான் பழகி வர்றோம். கல்லூரி நட்புகள் கூட அவ்வளோ எனக்கு சிங்க் ஆகலை. அது அடுத்த கட்ட கல்ச்சருக்கு மாறிட்டோம். அதெல்லாம் அவசர நட்பாயிடுச்சு. பள்ளிக்கூடத்து நட்பு இன்னும் எனக்கு பசுமையாக இருக்குது. பள்ளிக்கூடத்து நட்பு அந்த காலகட்டங்களில் பழகுனது. இப்போ அதுக்கெல்லாம் வேலையே இல்லைம்மா. இப்போ எங்கள் ஊருக்கு போகிறோம். எங்கள் ஊருக்கு போனால் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில், சிவன் கோயில், அங்கே இங்கே அன்னசிவன் கோயில், காடு கரை எல்லா இடத்துக்கும் ஜீப் எடுத்துகிட்டு போவேன். வச்சு சுற்றுறது என் நினைவுகள். அப்படியே அந்த ஊரை அப்படியே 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 நேசி நேசி கட்டி கட்டி பிடிக்கணும் அந்த ஊரைன்னு.
ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி பேசுறீங்க. சின்ன வயசு பத்தி பேசுறீங்க. இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பும் வந்து அப்ப இருந்த காலகட்டம், இப்ப இருந்த காலகட்டம்ன்ற மாதிரி உண்மையாவே அந்த ஒரு ஒரு இது இருக்கா சார்?
அப்போ தூக்கி போட்டு மிதிச்சா பொம்பளைங்க வாங்கிட்டாங்க, இப்போ தூக்கி போட்டு மிதிச்சா பொம்பளைங்க வாங்க மாட்டாங்க.
சார் இது ரொம்ப தவறான ஒரு வார்த்தையா இருக்குதுல்ல சார்.
ஆமாம், அப்போ பொறுத்துக்கிட்டாங்க. எப்படி தவறானது? எப்படி தவறானது? எப்படி தவறானது? அப்போ இப்போ உங்களை அடித்தா வாங்கிப்பீங்களா? நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட மாட்டீங்க உங்க வீட்டுக்கார மேலே.
தலையாட்டுறீங்க அப்புறம் தவறானதுன்ட்டு.
நீங்க சொல்றது தானே சார் சொல்றாங்க.
ஆமாம், அப்போ எங்கள் அம்மாவோட பேச்சை அடித்தா வாங்கிடுவாங்க.
அந்த காலத்துலலாம் அடிப்பாங்க.
இப்போ உள்ள பேச்செல்லாம் அடித்தா திருப்பி அடிக்கிறாங்க.
முதல்ல எதுக்கு அடிக்கணும் சார்? அங்க அதுதானே டிஃபரன்ஸா இருக்கு.
அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ உள்ள அதெல்லாம் மாறி போச்சுமா. நீ சம்பாதிக்கிறியா, உன் அளவுக்கு நானும் சம்பாதிக்கிறேன். நீ பேண்ட்டு போட்டால் நானும் பேண்ட்டு தான் போட்டிருக்கேன். நீ டிஷர்ட்டு போட்டால் நானும் ஆம்பளைக்கு ட்ரெஸ்ஸே இருக்காது போல இருக்கு. எல்லா ட்ரெஸ்ஸையும் பொம்பளைங்க போடுறாங்க. நீ என்ன ட்ரெஸ் போட நானும் பண்ணுவேன். உனக்கு 4 பேர் தெரியல, எனக்கு 4 பேர் தெரியும். நீ டிவியில் இந்த பக்கம் பேசுகிற, நான் அந்த பக்கம் பேசுகிறேன். ஈக்குவலைஸ் வந்துருச்சுல்ல. அப்போ வந்து அந்த அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை. எல்லாரும் தனக்குத்தானே சந்தோஷமாக வாழணுங்கிற ஒரு பெரிய செல்ஃபிஷ் மென்டாலிட்டி வந்துட்டு தான் நான் நினைக்கிறேன். நான் சந்தோஷமாக இருந்தால் போதும், எது எப்படி போனான்னு அப்படின்ற ஒரு மனநிலை வந்துட்டு அது ரொம்ப தப்பானது.
ம்.
இப்போ நம்ம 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 2 பேர் ஒரு சண்டை போடுறோம். அடுத்து நம்ம பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்காண்டி ஒரு லைஃப்பை நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழியே கிடையாது. ஆனால் அந்த புள்ள உங்களுக்காக தியாகம் பண்ணுங்கிறதெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, அதை எக்ஸ்பெக்டே பண்ணக்கூடாது.
எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
ஜெயகாந்தனோட வைர வரிகளோட முடிக்கிறேன். நான் தான் விதையிட்டேன், நான் தான் நீரும் ஊற்றினேன், நான் தான் உரமும் இட்டேன், நான் தான் வேலியும் இட்டேன், ஆனால் நான் நினைத்தார் போல் மரம் வளரவில்லை. குழந்தைங்களுக்கு சொல்கிறாரு, நீ தான் பெத்த, நீ தான் படிக்க வச்ச, நீ தான் சோறு ஊட்டின, பால் ஊட்டின, எல்லாம் செஞ்ச, ஆனால் நீ நினச்ச மாதிரி குழந்தை இருக்காது, அதோட இயல்போடு தான் இருக்கும். மரத்தோட சொல்லுவார் அவர் ஒப்பிட்டு. அந்த ஜெயகாந்தனோட பிடிக்கிறேன். இருக்கிறது ஒரு லைஃபு, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்போம். அடுத்தவங்களை தொல்லை பண்ணக்கூடாது, அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கணும். சாதி தீண்டாமை, மதம், குடும்ப பெருமை, குடிப்பெருமை, இதெல்லாம் பேசுகிறதுல ஒன்றுமே இல்லை. சும்மா இருக்கிற வரையும் கேஷுவலாக இருந்துட்டு நம்ம எப்போ அப்பிட்டா வரோமோ அப்பிட்டாரு, நமக்கு என்ன இருக்குது, நமக்கு தெரிய போகிறதில்ல. யார் கொண்டு வச்சு கொளுத்துறாங்க நமக்கு என்ன தெரிய போகுது? புதைக்கிறானா கொளுத்துறானா இல்லை எடுத்து கூட போடாமல் போகிறானா நமக்கு தெரியாது. அந்த ஒரு லைஃபுக்கு ஏன் நெத்த மரணம் இருக்குது? இந்த every seconds you cross your death தான், வேறு எதுவுமே இல்லை. இன்னைக்கு சாவலை நீங்கள், அவ்வளவுதான்.
ம்.
இந்த மினிட்ஸ் நான் சாகலை, அடுத்த மினிட்ஸ் ஒரு அரெஸ்ட் வந்தால் என்ன தெரியும்? கார்டியாக் அரெஸ்ட் வந்தாங்க. முதல் நாள் கோர்ட்டில் பார்க்குற மணியை என்னோட படித்தவர், அடுத்த நாள் 12:30 மணிக்கு இறந்து போகிறாரு ஹைகோர்ட்டில். முதல் நாள் நான் ஜூஸ் ஸ்டாலில் நான் ஜூனியர் இருக்கோம், எப்பயும் நின்று ஜூஸ் குடிச்சிட்டு போவார், வேலை இருக்கடா இருடா வரண்டான்ட்டு போகிறான். அடுத்த நாள் கார்டியாக் அரெஸ்ட்டில் இறந்து போகிறாரு. அப்போ நமக்கு முன்னாடி நடக்கிற மரணங்கள் நமக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் போகுது. ஆனால் நம்ம ரொம்ப ஓவரால் நம்மளை அலட்டிக்கிறோம். இது ஒன்றுமே இல்லை, நம்ம நத்திங் டூயிங், சாதாரண வாழ்க்கை. ரொம்ப பிச்சைக்காரனும் சாக தான் போகிறான், தங்க பஸ் வந்தவனும் சாக தான் போகிறான் மண்ணுக்குள்ளங்கிற மாதிரி ரொம்ப எளிமையான வாழ்க்கை. அரசியல், பொருளாதாரம், சினிமா, ஃபெமிலிரிட்டி, ஃபேமஸ்ஸு, செஸ்ஸு, நான் போட்டிருக்க சென்ட்டு, வீடியோ காலில் கேட்குறாங்க சென்ட்டு நல்ல சென்டா, ஐயோ வீடியோ காலில் வாசனை வராதையா, அந்த அளவுக்கு மாறி போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே நடக்குது வீடியோ காலில். ஃபஸ்ட் நைட்டு வீடியோ அப்லோடு பண்ணுறாங்கல்லம்மா, அதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான செயல். தயவுசெய்து இதெல்லாம் யாரும் என்டர்டெயின் பண்ணாதீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அதை செய்யுங்கிறதுக்காக இல்லை, கேவலமாக இருக்குங்கிறது தான் சொல்ல வர்றேன்.
கரெக்ட் தான் சார்.
யூடியூபர்னு என்ன சொல்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன். நான் I'm not YouTuber. நம்ம அதை வச்சு ப்ரொஃபஷன் கிடையாது நமக்கு, இது ஒரு பேஷன். நான் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த உலகத்துக்கு, அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். அதனால் இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. உண்மையாக இருங்க. பொய் பேசாதீங்க. உயிரே போனாலும் சரி பொய் பேசாதீங்க. பிச்சை எடுத்தாவது படிங்க. பிச்சை பிக்கணும் கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை பிக்கணும் கற்கை நன்றே. மதியாதார் தலைவாசல் மிதிக்காதீங்க. உங்களை ஒருத்தர் மதிக்கலாம் போடா, எவனா இருந்தாலும் மயிராண்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டுருங்க. அதுக்காண்டி அவனை அசிங்கப்படுத்துங்கலாம் சொல்லலை. எவ்வளோ வாழ்க்கையில் பொறுத்து போகிறோமோ அவ்வளோவுக்கு நமக்கு பெருமையும் மேன்மையும் வந்து சேரும். அகழ்வாரை தாக்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எவ்வளோ ஒருத்தன் அசிங்கப்படுத்தினா படுத்துட்டா பொறுத்து போடா, நீ தாண்டா தலைவங்கிறான் வள்ளுவன். அதனால் எல்லாரும் பெண்கள்னால அவங்கள தவறாக கிரிட்டிசிசம் பண்ணுறதோ அவங்களோட செக்ஸுவல் டாய் போல் நினச்சி பேசுகிறது தப்பு. அது செக்ஸுங்கிறது ஒரு ஃபீல், அது எல்லாருக்கும் எல்லாத்தையும் இருக்கும். பட் யார்கிட்ட யார் இருக்கணுங்கிறது தான் இங்கே விஷயம். அதுலேயும் ஒரு அறம், கண்ணியம், ஒரு இலைமறை காய் தான் அதுவும் நல்லாயிருக்கும்.
எக்ஸாக்ட்.
அது அதை விட அக்வாடா போனாலும் அது நல்லா இருக்காது. பட் அது மட்டுமே பார்ட் ஆஃப் லைஃப், அது மட்டுமே லைஃப் இல்லை.
இல்ல.
புகைப்பிடிக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கே ஆள் இல்லை. புகைப்பிடிக்காதீங்க, கண்டிப்பாக அது கெடுதல் தான். மது அருந்தாதீங்க. உடம்பை நல்லா செக் பண்ணியங்க. எல்லோரும் ஒரு வாட்டி பிளட் டெஸ்ட் பண்ணியங்க. ஏன்னா உங்கள் ரத்தம் பொய் சொல்லாது. எப்படி எப்படி இருக்குது, கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குெல்லாம் பார்த்துங்க. நீங்களாக மருத்துவத்தை புகுத்தாதீங்க. அதுக்குன்னு படிச்சுட்டு இருக்கான் MBBS, அதுதான் அவன் வேலை. அவங்ககிட்ட மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்குங்க. சுகர் வந்தால் மாத்திரை போட்டுக்கங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. நன்றி.